பொதுமக்களிடையே தடுப்பூசி போடுவதன் அவசியம் குறித்து கிராமங்கள் தோறும் உங்களை தேடி தடுப்பூசி முகாம் நடத்தப்படும். சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி பேட்டி. புதுக்கோட்டை மாவட்டத்தில் தினந்தோறும் கொரோனா பாதிப்பு அதிகரித்து வரும் சூழ்நிலையில் மாவட்டத்தில் 2400 பேர் தற்பொழுது சிகிச்சை பெற்று வருகின்றனர். நேற்று ஒரே நாளில் மட்டும் 423 பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் புதுக்கோட்டை திருவப்பூர் பகுதியில் மருத்துவ முகாம் மற்றும் தடுப்பூசி போடும் முகாம் நடைபெற்றது. இதில் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி கலந்து கொண்டு முகாமை துவக்கி வைத்தார். ஆட்சியர் உமாமகேஸ்வரி, எம்எல்ஏ முத்துராஜா உட்பட பலர் கலந்து கொண்டனர். முகாமில் புதுக்கோட்டை எம்எல்ஏ முத்துராஜா தடுப்பூசி எடுத்துக்கொண்டு பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். மேலும் எம்எல்ஏ முத்துராஜா மருத்துவராக இருப்பதால் பொதுமக்களுக்கு அவரே தடுப்பூசியும் போட்டார். இதன் பின்னர் செய்தியாளரிடம் பேசிய சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி தடுப்பூசி குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பொதுமக்களுக்கு தடுப்பூசி செலுத்துவதற்காக கிராமங்கள் தோறும் உங்களை தேடி தடுப்பூசி என்கின்ற முகாம் நடத்தப்படும் என்று இன்று திருவப்பூர் பகுதியில் முகாம் நடத்தப்பட்டு வருகின்றது என்றும் கூறினார். நோய் தொற்று முற்றிய நிலையில் பொதுமக்கள் மருத்துவமனைக்கு வருவதால் அவர்களை காப்பாற்றுவது, சிகிச்சை அளிப்பது மருத்துவர்களுக்கு மிகவும் சவாலாக இருக்கிறது என்றும் பொதுமக்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். தங்களுக்கு அறிகுறி தெரிந்தவுடன் மருத்துவமனைக்கு உடனடியாக சிகிச்சைக்கு அனுமதித்துக் கொள்ள வேண்டும். புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஆக்சிஜன் தட்டுப்பாடு என்பது கிடையாது. அரசு மருத்துவக் கல்லூரியில் ஏற்கனவே 320 படுக்கைகள் ஆக்சிஜன் படுக்கைகள் கொண்டதாக இருக்கிறது. தற்பொழுது அது 600 படுக்கைகளாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. ஊரடங்கு தொடர்வது குறித்து முதல்வர் தான் முடிவெடுக்க வேண்டும். கூடுதல் ஆக்சிஜன் படுக்கைகளை ஏற்படுத்துவதற்காக ஏற்கனவே செயல்பட்டு வரும் கொரோனா கேர் சென்டரில் சிலிண்டர் ஆக்சிஜன் வைத்து சிகிச்சை அளிப்பதற்கு நடவடிக்கையும் எடுக்கப்பட்டு வருகிறது. கொரோனா தொடர்பாக ஆலோசனை பெறுவதற்கு தமிழக அரசு அமைத்துள்ள சட்டமன்ற உறுப்பினர்கள் குழுவில் முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கரை அந்த கட்சி நியமித்துள்ளது, அதுதான் எங்களுக்கு தெரியும் என்று கூறினார்.
கடைபிடிக்குமாறு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறார்கள்.
இருக்காரு, உங்க பக்கத்துல நிற்கிறாரா?
மேடம் அப்படியே சைடு சைடு.
அம்மா திரும்பிக்கிங்க சார். இங்க இப்போ
கேமரா.
உங்களை தான் கையை கையை நீட்டுறீங்க.
புடிச்சுக்கங்கம்மா, புடிச்சுக்கங்க.
எடுத்துச் செல்வதற்காகவும் கிராம மக்களிடத்தில் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகவும் நம்முடைய புதுக்கோட்டை மாவட்டத்தில் இன்றைக்கு நகராட்சி பகுதியிலே உங்களை தேடி தடுப்பூசி என்கின்ற இந்த திட்டம் துவங்கப்பட்டிருக்கிறது. இது இனி ஒவ்வொரு கிராமமாக எடுத்துச் செல்லப்பட்டு இதே போன்ற முகாம்கள் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா கிராம பகுதிகளிலும் போடப்பட்டு மிக விரைவிலேயே இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அதிக அளவுக்கு தடுப்பூசி போடுவதற்கான ஏற்பாடுகள் செய்து அவர்களை எல்லாம் பாதுகாக்க உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும். இது செயலாற்ற வேண்டும். நோய் வருவத அதுக்கான அறிகுறிகள் தெரிந்தவுடன் அவர்கள் மருத்துவமனைகளுக்கு வந்தார்கள் என்று சொன்னால் ஆரம்ப கட்டத்திலேயே அவர்கள் வருகிற பொழுது அவர்களை மிக சுலபமாக காப்பாற்றிவிட முடியும். ஆனால் 7-8 நாட்கள் கழித்து கொஞ்சம் முற்றிய நிலையிலே தான் நிறைய நோயாளிகள் வருகிறார்கள். எனவே மருத்துவர்கள் அவர்களோடு போராடித்தான் அவர்களை காப்பாற்ற வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. பலர் ஆக்சிஜன் அளவு 70, 80 என்று இருக்கக்கூடிய அளவிலே தான் வருகிறார்கள். அவர்கள் 95க்கு கீழே வருகிற பொழுதே வந்து விட்டார்கள் என்று சொன்னால் உடனடியாக அவர்களை நம்மாலே காப்பாற்றிவிட முடியும். ஒரு 90 என்ற அளவுக்கு இருந்தால் கூட காப்பாற்றிவிட முடியும். ஆனால் 75, 70 என்கின்ற நிலையிலே வருகிற பொழுது முடிந்த அளவுக்கு போராடி அவர்களை நாம் காப்பாற்றுவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கிறோம். இங்கே ஆக்சிஜன் தட்டுப்பாடு இல்லை என்பதை நான் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறேன். இன்றைக்கு பூரா சொல்ல வேண்டும் என்றால் புதுக்கோட்டை அரசு மாவட்ட மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலே முன்னாலே 350 படுக்கைகள் தான் ஆக்சிஜன் படுக்கைகள். இப்போ 650 படுக்கைகளிலுமே ஆக்சிஜன் வசதி செய்யப்பட்டு அங்கே எல்லா நோயாளிகளும் அட்மிட் செய்யப்படுகிறார்கள். எனவே ஆக்சிஜனுக்காக அதிக அளவு படுக்கைகளை ஒதுக்கி மிகச் சிறப்பாக செயல்படுகிற மருத்துவமனையாக நம்முடைய புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக்சிஜன் உடனுக்குடன் நாங்கள் தொடர்பு கொண்டு ஆக்சிஜனை பெற்று தந்து கொண்டிருக்கிறோம். எனவே எந்த காலத்திலும் ஆக்சிஜன் இல்லை என்கின்ற பிரச்சனை புதுக்கோட்டை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலே வராது. அந்த அளவுக்கு நாங்கள் போராடி பெற்று தந்து கொண்டிருக்கிறோம். வல்லுநர் குழுவோடு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் அவர்களோடு ஆய்வு செய்கின்றார். அது குறித்து அவர்தான் முடிவெடுத்து அறிவிக்க முடியும். அதாவது இனிமேல் சிலிண்டர் ஆக்சிஜன் வச்சு நம்ம படுக்கைகளை அதிக அளவுக்கு இப்போ கொரோனா கேர் சென்டர்ஸ் நிறைய வச்சிருக்கோம். அதில் நிறைய படுக்கை வசதிகள் இருக்கின்றன. தேவைப்படுகிற பட்சத்தில் அவற்றையும் மாற்றுவதற்கான முயற்சிகளை நாங்கள் மேற்கொள்வோம். ஆனால் நிச்சயமாக அந்த அளவுக்கு ஒரு தேவை இருக்காத சூழ்நிலை உருவாகும் என்று எல்லோரும் நம்புவோம். அதாவது இது அனைத்து கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களுடைய கூட்டம். ஒவ்வொரு கட்சியின் சார்பிலே எந்த சட்டமன்ற உறுப்பினர் கலந்து கொள்ள வேண்டும் என்பது அந்த கட்சியினுடைய தலைமை முடிவு செய்து அறிவிக்கும். அந்த அடிப்படையிலே அதிமுகவினுடைய கட்சியின் சார்பிலே முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சரை அவர்கள் கட்சியினுடைய உறுப்பினராக அறிவித்திருக்கிறார்கள். அதுதான் எங்களுக்கு தெரியும், வேற ஒன்றுமில்லை.